அவனியின் அடிமுதலே அன்னையே வாழ்த்துகிறேன். அவனியெல்லாம் அன்பிற்காய் அலைய அன்பின் இலக்கணமாய் அருள் வடிவான அன்னையை இம்மனுகுலத்திற்கு வழங்கி பெண்ணினத்திற்கு பெருமை சேர்த்தார் பாலின பேதம் கடந்த பரம்பொருளான இறைவன். அந்த பரம்பொருளுக்கே பாலின பேதம் காட்டி பிரிப்பது மனிதரின் பேதைமை. ஆண்டுக்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருக்க ஒரு நாள் உயர்த்துவதால் அன்னை உயர்த்தப்படுகிறாளா? ஒரு நாள் சமத்துவத்தை பேசுவதால் சமமாக்கப்படுகிறாளா? ஒரு நாள் உரிமை குரல் எழுப்புவதால் அவள் உரிமை காக்கப்படுகிறதா? அநீதியான சமுதாயத்தில் நீதி நிலைத்திட ஒரு நாள் போதுமா? உதிரம் தந்து உயிர் கொடுப்பவளுக்கு அந்த உதிரமே தீட்டு என தீர்ப்பெழுதுவது எத்துணை வியப்பாயிருக்கிறது. பெண்ணியம் பேசும் பலரும் தங்கள் இல்லங்களில் இன்னும் பெண்ணை அடிமைப்படுத்தவில்லையா? அன்னைக்கு புகழாரம் சூட்டும் ஆண்கள் கட்டிய தாரமும் அன்னையின் வடிவே என உணராதது ஏனோ? இதில் உலகம் வியக்கும் விந்தை என்னவென்றால், பெண்ணே பெண்ணிற்கு எதிரி என்ற சித்தாந்தத்தை கச்சிதமாக பெண்ணின் சிந்தைக்குள் சிறை வைத்ததுதான். பெண்ணின் அண்டத்திற்குள் உயிரணுவை கொடுத்த ஆணிற்கு அதை உயிருள்ள குழந்தையாக்க பத்து மாதம் தன்னகத்தே காத்தவள் தாயல்லவா? கருவை சிசுவாக்கி கடவுளின் அழகிய உலகத்தை காணச் செய்யும் அன்னையே, உனை போற்றா இலக்கியம் உண்டா? உனை புகழா மறைகள் உண்டா? எத்தனை வடிவங்கள் கொடுத்தாலும் அத்தனை வடிவங்களின் இலக்கணமாய் அன்னை உன்முகமே ஒளிகிறது. வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம். பாலின பேதம் கடந்து பயணிப்போம் பாரினில் நூறாண்டு.